திருவெண்பாக்கம் திருத்தலம். நம்பி ஆரூரர் அருளியது. பண் சீகாமரம், ராகம் மாயா மாளவ கௌளை. நம்பி ஆரூரர் திரு ஒற்றியூரை அகன்று வருகையில் இரண்டு கண்களும் இழந்த நிலையில் திரு வெண்பாக்கத்திற்கு வந்தார். தொண்டர்கள் புடைசூழ திருக்கோயிலை வலம் வந்து இறைவரை வணங்கி, இறைவரே, நீர் கோயிலில் உள்ளீரா என கேட்டார். அதற்கு சிவபெருமான் நம்பி ஆரூரருக்கு ஊன்றுகோல் ஒன்று அளித்து உள்ளோம் போகீர் என்று அருளினார். அயலாரைப் போல அவ்வாறு சொல்லவே சுவாமிகள் இத்திருப்பதிகத்தை பாடி அருளினார். பிழை உள்ளன பொறுத்திடுவர், பிழையுள்ளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்த பிழை உள்ளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்த பழியதனை பாராதே, பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய். பழியதனை பாராதே படலம் என்கண் மறைப்பித்தாய். குழை விரவு படிக்காத, குழை விரவு வடிகாதா, குழை விரவு படிக்காதா கோயில் உள்ளா யோ என்ன, குழை விரவு வடிகாதா கோயில் உள்ளா யோ என்ன, உழை உடையான் உள்ளிருந்து, உழை உடையான் உள்ளிருந்து உள்ளோம் போகி என்றானே.
உழை உடையார் உள்ளிருந்து உள்ளோ போகீர் என்றானே. உள்ளோம் போகீர் என்றானே என்றானே. குழை பொருந்திய தொங்கும் காதினை உடையவனே, நம் மாட்டுப் பிழை உளவானவற்றை நம் பெருமானார் பொறுத்து கொள்வர் என்னும் துணிவினால் அடியேன் பிழை செய்தால் அதனை பொறாததனால் உனக்கு உளதாகும் பழியை நினையாமலே நீ என் கண்களை படலத்தால் மறைத்து விட்டாய். இதுபோது இக்கோயிலின் உள்ளே இருக்கின்றாயோ என்று நான் வினாவ மானை ஏந்திய அவன் உளோம் போகீர் என்று சொன்னான். அன்றே இதுவோ அவனது கண்ணோட்டம். இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணமென்பேன். அடை உடையன் அடை உடையன் நம் அடியேன் என்றவற்றை பாராதே. விடை உடையான் விடநாகன் வெண்ணீற்றல் புலியின் தோள் உடை உடையான் என்னை உடையான் உளோ போகீர் என்றானே. யான் யாதொரு செயலிலும் முதல் இன்னது, நடு இன்னது, முடிவு என்னது என்று அறியேன். எம்பெருமானே எனக்கு புகலிடம் ஆவது ஆகுக என்று கவலையற்றிருப்பேன். அதனை அறிந்திருந்தும் இடப வாகனத்தை உடையவனும் விடம் பொருந்திய பாம்பை அணிந்தவனும் வெண்மையான திருநீற்றை பூசுபவனும் புலியின் தோலாகிய உடையை உடையவனும் என்னை ஆளாக உடையவனும் ஆகிய இறைவன் இவன் நம்மையே அடைக்கலமாக உடையவன் என்று நினையாமல் உளோம் போகீர் என்று சொன்னான் அல்லவா? இதுவோ அவனது கண்ணோட்டம். செய்வினை ஒன்று அறியாதே திருவடியே சரணென்று பொய் அடியேன் பிழைத்திடினோ.
பொய்யடியேன் பிழைத்திடினும் பொறுத்திடனி வேண்டாவோ பை அறவா இங்கிருந்தாயோ என்ன பரிந்து என்னை உய்ய அருள் செய்ய வல்லார் பரிந்தென்னை உய்ய அருள் செய்ய வல்லார் உளோ போகீர் என்றானே. செய்யத்தக்கதொரு காரியத்தை அறியாத நான் பெருமானுடைய திருவடிகளே புகழ் என்று பொய்யுடையேன். தவறு செய்தாலும் பொறுத்தலையுடைய நீ பொறுத்து கொள்ள வேண்டாமோ? நச்சு பையை உடைய பாம்புகளை அணிந்த பெருமானே, இங்கே கோயிலில் இருக்கின்றாயோ என்று கேட்க, அன்பு கொண்டு என்னை கடைத்தேறும் வகை அருள் செய்ய வல்ல பெருமான் இப்போது அத்தன்மையை விட்டு அயலார் போல நாம் இருக்கின்றோம், நீர் போம் என்று கூறினானே, யான் யாது செய்வேன்? கம்பமரும் கரிவுரியன் கரை மிடற்றன் காபாலி செம்பவள திருவுருவன். கம்பமரும் கரிவுரியன் கரை மிடற்றன் காபாலி செம்பவளத் திருவுருவன் சேயிழையோடு உடனாகி நம்பி இங்கே இருந்தீரே என்று நான் கெட்டலுமே உம்பர்தனி துணையனக்கு உளோம் போகீர் என்றானே. நம்பியே, நீ செவ்விய அணியினை உடைய மலை மகளோடு உடனாயினவன் ஆதலின் இருவீடும் இங்கே இருக்கின்றீர்களோ, இருவீரும் இங்கே இருக்கின்றீர்களோ என்று நான் வினவ, அசைதல் பொருந்திய யானையினது தோலையும் கருத்த கண்டத்தையும் கபாலத்தையும் செவ்விய பவளம் போன்ற உருவத்தையும் உடையவனும் தேவர்களுக்கு ஒப்பற்ற தலைவனுமாகிய இறைவன் எனக்கு உளோ போகீர் என்று சொன்னான். அன்றே யான் யாது செய்வேன்? பொன்னிலங்கு நரும் கொன்றை புரிசடை மேல் பொலிந்திலங்க பொன்னிலங்கு நரும் கொன்றை புரி சடை மேல் பொலிந்திலங்க மின்னிலங்கு நுண்ணிடையாள் மில்லிலங்கு நுண்ணிடையாள் பாகமா எருதேறி மில்லிலங்கு நுள்ளிடையாள் பாகமா எருதேறி துண்ணி இருபால் அடியார் துண்ணி இருபால் அடியார் தொழுதேத்த அடியேனும் துண்ணி இருபால் அடியார் தொழுதேத்த அடியேனும் உன்னமதாய் கேட்டலுமே உன்னமதாய் கேட்டலுமே உள்ளோம் போகி என்றானே உன்னமதாய் கேட்டலுமே உள்ளோம் போகி என்றானே. கொன்றை மலர் சடையின் மேல் பொருந்துதலால் மேலும் பொலிவுற்று விளங்க மெல்லிடையாளாகிய உமாதேவி ஒரு பாகத்தில் இருக்க, எருதை வாகனமாக உடைய சிவபெருமான இரண்டு பக்கங்களிலும் அடியார்கள் நெருங்கி வணங்கி துதிக்க, யானும் உயர்ந்த முறையில் கோயில் உள்ளாயே என்று கேட்க அவன் உளோம் போகீர் என்று சொன்னான் அல்லவா? யான் யாது செய்வேன், யான் யாது செய்வேன்? உயர்ந்த முறைமையில் கேட்டது, முறைமையில் கேட்டது நீ அடியவர்கள் பால் இரக்கம் உடையவனாயிற்றே என்னும் பொருள் உடையது. கண்ணுதலால் காமனையும் காய்ந்த திரள் கங்கை மலரு கண்ணுதலால் காமனையும் காய்ந்த திரள் கங்கை மலரு தென்னிலவு செம் சடை மேல் தென்னிலவு செல் சடை மேல் தீ மலர்ந்த கொன்றையினான் தீ மலர்ந்த கொன்றையினான் கண்மணியை மறைப்பித்தாய் கல்மணியை மறைப்பித்தாய் இங்கிருந்தாயோ என்ன ஒன்னுதலிப் பெருமானார் உளோ போகீர் என்றானே. காமனை தனது நெற்றிக் கண்ணால் எரித்த ஆற்றலை உடைய கங்கை விளங்குகின்ற தென்னிய நிலவை அணிந்த சடையின் மேல் தீப்போன்ற கொன்றை மலரை உடைய பெருமானை அடியேன் என் கண் பார்வையை மறைத்தவனே இங்கு உள்ளாயோ என்று வினவ உமாதேவியின் தலைவன் நாம் இருக்கின்றோம், நீர் போகலாம் என்று கூறுகின்றானே, யான் என் செய்வேன்? பார்நிலவு மறையோரும் பத்தர்களும் பணி செய்ய பார் நிலவு மறையோரும் பத்தர்களும் பணி செய்ய தார் நிலவு நறுங்கொன்றை சடையனார் தாங்கரிய கார் நிலவு மணிமிடற்றீரு தாங்கரிய காரு நிலவு மணிமிடற்றீர் இங்கிருந்தீரே என்ன ஊரரவம் அரைக்கு அசைத்தான் உளோம் போகீர் என்றானே. கொன்றை பூவை அணிந்த சடையை உடையவரே, நஞ்சு பொருந்திய நீலகண்டரே, நீர் அந்தணர்களும் அடியவர்களும் பணி செய்ய இங்கு இருக்கின்றீரோ என்று யான் வினவ பாம்பை அறையிற் கட்டிய இறைவர் நாம் இருக்கின்றோம், நீர் போகலாம் என்றார். யான் என் செய்வேன்? வாரிடம் கொள் வனமுலையாள் தன்னோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ வாரிடம் கொள் வனமுலையாள் தன்னோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ பயின்று ஆடும் பரமேட்டி காரிடங்கொள் கண்டத்தல் கருதும் இடம் காரிடங்கொள் கண்டத்தன் கருதும் இடம் திருவொற்றி ஊர் இடம் கொண்டு இருந்த பிரான் உளோ போகீர் என்றானே.
உமையோடு பூதங்கள் பல சூழ முதுகாட்டில் பலகாலும் ஆடுகின்ற மேலான நிலையில் உள்ளவனும் நீல கண்டத்தை உடையவனும் தான் விரும்பும் திரு ஒற்றியூரையே தனக்கு இடமாக கொண்டவனுமாகிய பெருமான் யான் வினவியதற்கு நாம் இருக்கின்றோம், நீர் போம் என்று சொன்னான். இதுவோ அவனது இரக்க குணம். பொன்னவில்லோம் கொன்றையினாய், பொன்னவில்லோம் கொன்றையினாய் பொய் மகிழ்கீழ் இரு என்று. பொன் நவில்லும் கொன்றையினாய் பொய் மகிழ்கீழ் இரு என்று சொன்ன என்னை காணாமே. மகிழ்க்கு இரு என்று சொன்ன என்னை காணாமே. சூளுறவு மகிழ்கீழே. என்ன வல்ல பெருமானே, என்ன வல்ல பெருமானே, இங்கிருந்தா யோ என்ன. என்ன வல்ல பெருமானே, இங்கிருந்தா யோ என்ன. ஒன்னவரை கண்டார் போல், ஒன்னவரை கண்டார் போல் உள்ளோம் போகி என்றானே. உள்ளோம் போகி என்றானே. கொன்றை மலரை அணிந்த பெருமானே, நீ கோயிலை விட்டு போய் மகிழ மரத்தின் கீழ் இரு என்று சொன்ன என்னை அதன் பொருட்டு காணாமல் சங்கிலியிடம் சென்று சூளுறவு மகிழ மரத்தின் கீழே ஆகுக, சூளுறவு மகிழ மரத்தின் கீழே ஆகுக என்று சொல்லவல்ல பெருமானே, நீ இங்கு இருக்கின்றாயோ என்று யான் வினவ எம் பெருமான் என்னை பகைவரை கண்டார் போல வெறுத்து உளோம் போகீர் என்று சொன்னானே, இதுவோ அவனது இரக்கம். இந்நிகழ்ச்சியின் விரிவை பெரிய புராணத்தில் காணலாம். மான் திகழும் சங்கிலியை தந்து வரு பயன்கள் எல்லாம் மான் திகழும் சங்கிலியை தந்து வரு பயன்கள் எல்லாம் தோன்ற அருள் செய்து அளித்தாய். மான் திகழும் சங்கிலியை தந்து வரு பயன்கள் எல்லாம் தோன்ற அருள் செய்து அளித்தாய் என்று உரைக்க உலகமெல்லாம் ஈன்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன, வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன, ஊன்றுவதோர் ஊன்றுவதோர் கோல் அருளி உளோம் போகீர் என்றானே. ஊன்றுவது ஓர் கோல் அருளி உளோம் போகீர் என்றானே. மான் போன்ற சங்கிலியை எனக்கு ஈந்து அதனால் ஏற்படும் பயன்களெல்லாம் எனக்கு விளங்கும்படி கூறி காத்தாய் என்று சொல்லுவதற்கு தந்தையே வெண் கோயிலாகிய இவ்விடத்தில் நீ இருக்கின்றாயோ என்று யான் வினவ, எம்பெருமான் ஊன்றுவதாகிய ஒரு கோலை கொடுத்து உளோம் போகீர் என்றானே, இதுதானா அவனது இரக்கம்? ஏறாரும் பொழில் நிலவு, ஏறாரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட, ஏறாரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட காராரும் மிடற்றானை, காராரும் மிடற்றானை காதலித்திட்டு அன்பினோடோ, காதலித்திட்டு அன்பினோடோ சீராரும் திருவாரூரு, சீராரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த, சீராரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார்க்கு, ஆரூரன் தமிழ் வல்லார்க்கு அடையாவல் வினைதானே. தமிழ் வல்லார்க்கு அடையா வல்வினைதானே. அடையா வல்வினைதானே. புகழ் நிறைந்த திருவாரூரில் உள்ள சிவபெருமானது திருப்பெயரை தலையில் வைத்துள்ள நம்பி ஆரூரன் சோலைகள் நிறைந்த திருவெண்பாக்கத்தை இடமாக கொண்ட திருநீலகண்டனை மிக விரும்பி அன்போடும் பாடிய இத்தமிழ் தீந்தமிழ் பாடல்களை பாட வல்லவர் மேல் வலிய வினைகள் வந்து சேராவா. திருச்சிற்றம்பலம்.